அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்னோடு இருந்து என்னை இயக்கும் எந்தன் ஃபைசியே, எளியோனில் கலந்து இன்பம் பயக்கும் ஏந்தல் ஃபைசியே, கண்ணோடு இருந்து காட்சி வழங்கும் கருணை ஃபைசியே, கனிவோடு மொழிந்து கல்வை திருப்பும் காமில் ஃபைசியே, என்னோடு இருந்து என்னை இயக்கும் ஏந்தல் ஃபைசியே. ஃபைசியரின் திருநாமம் மொழிந்து விட்டாலே பறந்து விடும் பாவம் எல்லாம் அவர் பொருட்டாலே. ஃபைசியரில் கலந்து விட்டால் போதும் வாழ்விலே, பறந்தோடிவிடும் கவலை எல்லாம் இரண்டு உலகிலே. என்னோடு இருந்து என்னை இயக்கும் எந்தன் ஃபைசியே. ஃபைசியரின் துணை இருந்தால் போதும் வாழ்விலே, பசியும் இல்லை பிணியும் இல்லை பரந்த உலகிலே. ஃபைசியரின் துணை இருந்தால் போதும் வாழ்விலே, பசியும் இல்லை பிணியும் இல்லை பரந்த உலகிலே. ஃபைசியரின் கரம் பிடித்தால் போதும் வாழ்விலே, பயமேதும் இல்லை இனிமையாகும் இம்மை மறுமையே. என்னோடு இருக்கும் ஏந்தல் ஃபைசியே. ஃபைசியரின் திருமுகத்தை பார்த்திருந்தாலே பரவசத்தால் உள்ளம் எல்லாம் உருகும் தன்னாலே. ஃபைசியரின் திருமுகத்தை பார்த்திருந்தாலே பரவசத்தால் உள்ளம் எல்லாம் உருகும் தன்னாலே. ஃபைசியரின் திருச்சபையில் வீற்றிருந்தாலே, ஃபைசியரின் திருச்சபையில் வீற்றிருந்தாலே, பயகம்பருடன் இருக்கும் உணர்வு இருக்கும் நெஞ்சிலே. பயகம்பருடன் இருக்கும் உணர்வு இருக்கும் நெஞ்சிலே. என்னோடு இருந்து என்னை இயக்கும் ஏந்தல் ஃபைசியே.
ஃபைசியரின் பணிவிடையில் நிற்கும் போதிலே பரமனையே கண்டு கொண்ட உணர்வு மிஞ்சுமே. ஃபைசியரின் பணிவிடையில் நிற்கும் போதிலே பரமனையே கண்டு கொண்ட உணர்வு மிஞ்சுமே. ஃபைசியரின் சொற்பொழிவை கேட்கும் போதிலே பெரும் அருள்மழையில் நினைந்த சுகம் கொள்ளும் நெஞ்சமே. பெரும் அருள்மழையில் நினைந்த சுகம் கொள்ளும் நெஞ்சமே. என்னோடு இருந்து என்னை இயக்கும் ஏந்தல் ஃபைசியே. ஃபைசியரின் பொலிவு மிகும் பாதத்தின் கீழே பசுமையான பெருவாழ்வு இருப்பதனாலே. ஃபைசியரின் பொலிவு மிகும் பாதத்தின் கீழே பசுமையான பெருவாழ்வு இருப்பதனாலே. ஃபைசியரின் பாதமலர் பணிந்து வாழ்வதே பெரும் பாக்கியமாய் கொண்டு விட்டேன் எனது வாழ்விலே. ஃபைசியரின் பாதமலர் பணிந்து வாழ்வதே பெரும் பாக்கியமாய் கொண்டு விட்டேன் எனது வாழ்விலே. என்னோடு இருந்து என்னை இயக்கும் எந்தன் ஃபைசியே. ஃபைசியரின் அடிமை நான் ஃபாரூக் ஃபைசி, பாடுகிறேன் அவர் புகழை அவர் அருளாலே. ஃபைசியரின் அடிமை நான் ஃபாரூக் ஃபைசி, பாடுகிறேன் அவர் புகழை அவர் அருளாலே. ஃபைசியரின் கடைக்கண் கண்ணின் பார்வை போதுமே, புவி பிறந்த எந்த நோக்கமெல்லாம் நிறைவு எய்துமே. ஃபைசியரின் கடை கண்ணின் பார்வை போதுமே, புவி பிறந்த எந்த நோக்கமெல்லாம் நிறைவு எய்துமே. என்னோடு இருந்து என்னை இயக்கும் எந்த ஃபைசியே, எளியோரில் கலந்து இன்பம் பயக்கும் ஏந்தல் ஃபைசியே. கண்ணோடு இருந்து காட்சி வழங்கும் கருணை ஃபைசியே, கனிவோடு மொழிந்து கல்வை திருப்பும் காமில் ஃபைசியே. கனிவோடு மொழிந்து கல்வை திருப்பும் காமில் ஃபைசியே.